செய்யூர் இது வந்து தனி தொகுதி.
தொகுதி. சரிங்க சார்.
இங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பனையூர் பாபு வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவுல வந்து கனிதா சம்பத் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இங்க வந்து திமுக வந்து வாங்கிய வாக்குகள்னு பாத்தீங்கன்னா 82,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 78,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இது பிஜேபி கூட்டணியோட சேர்ந்து. நாம் தமிழர் 9,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் வந்து 1000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா 4000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதே போல மக்களவை தேர்தலில் செய்யூர் சட்டமன்ற தொகுதியில 2024 மக்களவை தேர்தலில் வந்து திமுக 76,648 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 56,137 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக தனித்து 19,157 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 75,940 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.